அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு முறை ஈசா அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய சீடர்களுடனே ஒரு பாதையில போய்கிட்டு இருந்தாங்க. எதிர் திசையில பன்றி ஒன்று வந்துச்சு. உடனே அந்த பன்றிகிட்ட சொன்னாங்க, நலமாக நீ ஒதுங்கி போ அப்படின்னு சொல்லி. இப்ப சீடர்கள்லாம் ஆச்சரியமா, அது ஒரு பன்றி, சீ பண்ணி தள்ளிப்போ அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் அதுகிட்ட போய் இவ்வளவு நயமாக பேசணுமா அப்படின்னு சொல்லையில, இந்த இழிந்த பிராணிட்ட இவ்வளவு மதுரமாக நீங்கள் பேச வேண்டுமா அப்படின்னு கேட்கிறார். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இறைவனை துதிக்கின்ற என்னுடைய நாவுல எந்த ஒரு தீய வார்த்தையும் நான் என்ன செய்ய மாட்டேன், சொல்ல மாட்டேன், அதனால நான் அப்படி சொன்னேன்னு சொல்லி சொன்னாங்களாம். பன்றியை பார்த்து கூட சீ என்று சொல்லக்கூடாது என்று நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த அல்லாஹுவை துதிக்கின்ற நாவுல நல்ல பேச்சுக்களை பேச வேண்டும். ஆக அன்பிற்குரியவர்களே, ஒரு மனுஷனை இறைவன் வெறுக்கிறான்னு சொன்னா வீணான சொல் செயல்கள்ல அவரை அமர்த்தி விடுவான் என்பதாக இமாமுனா கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியும் அற்புதமா சொல்லி காட்டியிருக்கிறாங்க. எனவே அல்லாஹுவை துதிக்கின்ற நாவுல நாம் எவ்வளவு வீணான சொல் செயல்களை பேசுகிறோம், சிந்திக்க வேண்டும், படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹ் அருள் புரியட்டும்.